Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நம்ம சோளா பட்டூரா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது சோளா பூரி. அதுக்கு நான் 300 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் ரவை, ஒரு 2 ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஆப்ப சோடா, ஒரு 4.5 ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் திக்காக பிசையாமல் கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச எல்லா பொருளும் இதில் சேர்த்தாச்சு. இது நல்லா நம்ம கையால் முதல்ல நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு வேண்டிய அளவு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி தளர்வாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இது நல்லா ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சிருங்க. இல்லைன்னா ஒரு பிளேட் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மாவு ஊறி வரதுக்குள்ளே நாம் சன்னா மசாலா செஞ்சிடலாம். நான் இப்போ ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இதில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன் கூட. இது நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு இஞ்சியும் இந்த மாதிரி தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய பல்லாரி எடுத்து வச்சிருக்கேன், கட் பண்ணி இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டு 2 தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி எப்படி சேர்த்துறதுக்கு பதிலாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். எல்லாமே ஓரளவு நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சன்னா மசாலா பவுடர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஆம்சூர் பவுடர் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் இதில் போட்டு நாம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். நான் நேற்று நைட்டே கொண்டக்கடலையே ஊற வச்சு இப்போ காலையில் நல்லா வெந்து எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இது கொஞ்சம் கொதி வந்தோம்னா அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. இந்த டைப்பில் நம்ம கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை நல்லா வெந்து வந்துருக்கு. கொண்டக்கடலை ஒரு 250 கிராம் எடுத்து நான் இதில் சேர்த்துருக்கேன். நம்மளோட சன்னா மசாலா தயாராகிட்டு இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. புதினா வாசத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தனியாக செய்யாமல் குக்கர்லேயே ஃபுல்லாக செஞ்சிடலாம். அதாவது கொண்டக்கடலையை ஃபஸ்ட்டே நான் வேக வச்சு எடுத்துகிட்டே, நீங்கள் வேக வச்சு எடுக்காமல் இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு கொண்டக்கடலையும் அதில் சேர்த்து குக்கரில் வச்சு ஒரு 7-8 விசில் வச்சு நீங்கள் எடுத்துடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நான் இப்போ தனித்தனியாக உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த கொண்டக்கடலை வெந்த குக்கரில் தான் நான் உங்களுக்கு இதில் ஃபஸ்ட்டு எல்லாமே செஞ்சு காட்டினேன். அதில் வந்து வீடியோ சரியாக காட்ட முடியல, அதனால வேற ஒரு கடாய்க்கு மாற்றி இதை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ நாம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஊறி வந்துட்டு நான் அது 9 போர்ஷனாக பிரித்து எடுத்திருக்கேன். இந்த மாவை வந்து நம்ம மாவு தொட்டு போடக்கூடாது. எண்ணெய் கையில் தொட்டுட்டு இந்த மாவை பரப்பி தான் போடணும். அப்போ தான் எண்ணெயிலையும் இந்த மாவு தூள் விழாமல் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி கையில் எண்ணெய் தடவி இது நல்லா கொஞ்சம் பரப்பிட்டு நம்ம பூரிக்கட்டையால் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் தான் ஸ்டவ் இருக்கணும். அப்போ தான் இது நல்லா பொரிஞ்சு வரும்.
நல்லா உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி உப்பி வரணும். கூட சோளா பட்டூராவும் சன்னா மசாலாவும் தயாராகிட்டு. சன்னா மசாலா பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் லிக்விடாக வைக்கணும்னா லிக்விடாக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த கொண்டைக்கடலை வந்து உங்களுக்கு ரொம்ப முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா கொஞ்சமாக மேஷ் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ அதோட சேர்ந்து வந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த பூரி போடும்போது உங்களுக்கு எண்ணெய் தடவி விரிக்க முடியல அப்படின்னா நீங்கள் மாவு தடவியே விரிச்சுக்கோங்க. மாவு ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அதில் உள்ள மாவெல்லாம் அந்த எண்ணெயில் கொட்டி கரிஞ்சு வந்துடும். அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக தான் நான் எண்ணெய் தடவி போட்டேன். உங்களுக்கு எது இஷ்டமோ எப்படி வருதோ நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.